அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகையினுடைய இரண்டாவது கடவுள் வாழ்த்து இது. படியை மடியகத்திட்டான் அடியினால் முக்கார் கடந்தான் முழுநிலம் அக்காலத்து ஆப்பணி தாங்கிய குன்றெடுத்தான் சோவின் அருமை அழித்த மகன் என்று சொல்கிறார். இதுவும் விஷ்ணுவனுடைய பரதத்துவத்தை சொல்லுகிற பாடல்தான். படியை மடையை அகத்திட்டான் என்றால் முன்னொரு காலத்தில் பிரளய காலத்தில் இந்த உலகம் முழுமையும் தன்னுடைய திருவயிற்றுக்குள் அடக்கியவன் திருமால். அப்படிப்பட்ட திருமால் ஒரு அவதாரம் எடுக்கிற பொழுது, வாமனனாக இருக்கிற பொழுது மகாபலி சக்கரவர்த்தியிடம் கையேந்தி விட்டு பின்னர் அவனிடமிருந்து பெற்ற மூவடி நிலம் என்பதிலே உலகம் மூன்றையும் அளந்தான். தான் காத்து ரட்சிக்க வேண்டிய பசுக்களுக்கு இந்திரனால் துன்பம் ஏற்பட்டது என்பதனாலே அவர்கள் அந்த பசுக்களை மழையிலிருந்து காப்பாற்ற, குளிரிலிருந்து காப்பாற்றுவதற்காக தான் இருக்கிற இடத்திலே இருக்கக்கூடிய கோவர்தனகிரி என்கிற மலையை குடையாக பிடித்தான். அவனே பாணாசுரன் என்கிற அசுரனது நெருப்பால் சூழப்பட்ட மதிலை அழித்து அனிருத்தனை மீட்டான் என்று நான்கு கருத்துக்களை சொல்லுகிறார். உலகம் முழுமையும் தன் வயிற்றுக்குள் அடக்கியவன் பெருமாள், தன்னுடைய திருவடிகளால் மூவுலகத்தை மலர்ந்தவன் பெருமாள், மாடு மக்களையும் மாக்களையும் காப்பாற்ற வேண்டி குன்றையே குடையாக பிடித்த பெருமாள், பாணாசுரனது அகந்தையை அழிப்பதற்காக அவனுடைய நெருப்பு மதிலை அழித்து அனிருத்தனை மீட்டவன் பெருமாள் என்று சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். படியை மடியகத்திட்டான் அடியினால் முக்கார் கடந்தான் முழுநிலம் அக்காலத்து ஆப்படி தாங்கிய குன்றெடுத்தான் சோவின் அருமை அழித்த மகன். நன்றி, வணக்கம்.